நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட உலகில் தோன்றிய நபிமார்கள், அதே போன்று சஹாபாக்கள் உட்பட பல்வேறு இஸ்லாமிய வரலாற்று சின்னங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்ற இடமாக துருக்கியின் இஸ்தாம்புல் நகரில் அமைந்திருக்கின்ற டாப்காபி எனப்படுகின்ற அரச மாளிகை இன்று வரை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. துருக்கி நாட்டின் டாப்காபி எனப்படுகின்ற மாளிகை வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற பள்ளிவாசலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த மேலாடை இன்று வரை பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதனை இன்றும் அனைவருக்கும் பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் காணப்படுகின்றமை சிறப்பம்சமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய இந்த மேலாடை எவ்வாறு துருக்கி நாட்டை சென்றடைந்தது என்பது பற்றி நாம் இன்றைய நிகழ்ச்சியில் ஆராய்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்த முக்கிய ஒரு நபராக உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருதப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்தது. ஆனால் அவர்களின் தாய் மிகவும் வயோதிபராக இருந்தமையினால் தாயை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்வையிடச் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பது வரலாறாகும். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பயன்படுத்திய மேலாடையை உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்குமாறும், தன்னை அவர்களால் சந்திக்க முடியாவிட்டாலும் அவர்களுக்கு தன்னுடைய மேலாடையை வழங்குமாறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய தோழர்களான சையதுனா உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த இரண்டு சஹாபாக்களினாலும் பாதுகாப்பான முறையில் யமன் நாட்டைச் சேர்ந்த ஹஜ்ஜாஜிகளிடம் இந்த ஆடை பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டு பின்னர் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசாக வழங்கிய மேலாடை உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பராமரிப்பில் காணப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவை தொடர்ந்து அவர்களின் தோழர்களான குலஃபா உர் ராஷிதீன்கள் ஆட்சி செய்தார்கள். இந்த காலப்பகுதியில் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சொந்த இடமான யமனை விட்டு இன்றைய ஈராக் நாட்டில் சென்று குடியேறினார்கள். உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மறைவை தொடர்ந்து 800 ஆண்டுகளாக அவர்களின் குடும்பத்தவர்களிடம் இந்த மேலாடை பாதுகாக்கப்பட்டு வந்தது. கிபி 1611ஆம் ஆண்டு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இடம்பெற்றது. உஸ்மானிய பேரரசின் கலீஃபாவாக இருந்த சுல்தான் முதலாம் அஹமத் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த மேலாடை ஈராக்கில் இருப்பதாகவும் அதனை சுல்தான் என்ற அடிப்படையில் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் அவர்களின் அமைச்சர்கள் கூறினார்கள். இதனை கேட்டுவிட்டு அந்த ஆடையை உடனடியாக எடுக்காமல் தாம் எவ்வாறு இந்த ஆடையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அங்கிருந்த ஆலிம்களிடம் சுல்தான் முதலாவது அகமது விளக்கம் கோரினார்கள். இதற்கு அங்கிருந்த ஆலிம்கள் அனைவரும் இந்த ஆடையானது உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்திற்கு சொந்தமானதாகும். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. நீங்கள் உஸ்மானிய பேரரசின் சுல்தானாகவும் கலீஃபாவாகவும் இருக்கின்ற காரணத்தினால் அதனை அவர்களின் விருப்பம் இன்றி இந்த இடத்திற்கு எடுத்து வர வேண்டாம் என்று அங்கிருந்த ஆலிம்கள் அனைவரும் ஒரே முடிவாக கூறினார்கள். எனினும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆடை உஸ்மானிய பேரரசின் தலைநகரான துருக்கியின் இஸ்தாம்புல் நகரில் இருக்க வேண்டும் என்று சுல்தான் முதலாம் அஹமத் அவர்கள் விரும்பினார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு சொந்தமான இந்த ஆடையை நாம் எடுத்து வர முடியாவிட்டால் எவ்வாறு இந்த ஆடையை நாம் இந்த இடத்திற்கு எடுத்து வர முடியும் என்று சிந்தித்தவராக பின்னர் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தவர்கள் அனைவரையும் ஈராக்கில் இருந்து இஸ்தாம்புல் நகருக்கு வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு அரச மரியாதை வழங்கப்பட்டு அவர்களை இஸ்தாம்புல் நகரில் குடியமர்த்தினார்கள். 1611ஆம் ஆண்டு தொடக்கம் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தவர்கள் 400 ஆண்டுகளாக துருக்கியின் தலைநகர் இஸ்தாம்புல் நகரில் வசித்து வருகிறார்கள். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் சுல்தான் முதலாம் அஹமத் அவர்களே மேற்கொண்டார்கள் என்பதை நாம் ஞாபகமூட்டுவது அவசியமாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசாக வழங்கிய தன்னுடைய ஆடையை பார்வையிடுவதற்காக உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த இடத்திற்கு அதிகளவிலான முஸ்லிம்கள் விஜயம் செய்தார்கள். இதனால் இந்த பிரதேசத்தில் பாரிய அளவிலான நெருக்கடி ஏற்பட்டது. இதனை அறிந்த அன்றைய உஸ்மானிய பேரரசின் கலீஃபாவாக இருந்த சுல்தான் அப்துல் மஜீத் அவர்கள் 1851ஆம் ஆண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கிய இந்த மேலாடையை மக்களுக்கு பார்வையிடுவதற்காக 1851ஆம் ஆண்டில் ஒரு பள்ளிவாசலை நிர்மாணித்தார்கள். அந்த பள்ளிவாசலில் இன்றளவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலாடை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இன்றளவும் அந்த மேலாடைக்கான பொறுப்பையும் அந்த பள்ளிவாசலின் நிர்வாகத்திற்கான சகல அதிகாரத்தையும் துருக்கியின் உஸ்மானிய பேரரசர்கள் அன்று எவ்வாறு உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தவர்களுக்கு வழங்கினார்களோ அதே போன்று இன்றளவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த அந்த மேலாடையை உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தவர்களை பாதுகாப்பான முறையில் பராமரித்து வருகிறார்கள். உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தவர்களின் அனுமதி இன்றி துருக்கியின் ஜனாதிபதிக்கோ துருக்கியின் மேல்மட்ட அதிகாரிகளுக்கோ கூட இந்த ஆடையை பார்வையிட முடியாது என்பது சிறப்பம்சமாகும். தற்சமயம் இந்த ஆடைக்கு பொறுப்பாளராக உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் 59வது தலைமுறையில் வந்த பாரிஸ் சமீர் என்பவரே பராமரித்து வருகின்றார். இவர் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாவார்கள். வெளிநாடுகளைச் சேர்ந்த அரசு தலைவர்கள், சர்வதேச நாடுகளின் தூதுவர்கள் உட்பட பல்வேறு முக்கியஸ்தர்கள் இந்த இடத்தை பார்வையிடுவதற்காக வருகின்ற பொழுது அந்த இடத்திற்கு பாரிஸ் சமீர் அவர்களே தலைமை தாங்குவார்கள். இது பல நூறு வருடங்களுக்கு மேலாக பின்பற்றப்பட்டு வருகின்ற சம்பிரதாயமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசம் எந்தளவு தூரம் உலக மக்களை இணைத்திருக்கிறது என்பதற்கு இது மிகச்சிறந்த உதாரணமாகும்.